அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா மிக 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 குறைந்த பட்ஜெட்லிங்க வெறும் ஆறு லட்சம் ரூபாய்க்கு பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. டோட்டல் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒரு சென்ட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய பூமியோட அளவு பார்த்திங்கன்னா இருபத்தி ஒரு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய பூமி தானுங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் கள்ளிமந்தையம் ஏரியாவில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டிலிருந்து பார்த்திங்கன்னா நூறு அடி உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதா தார் ரோடுங்க. தார் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா நூறு அடிக்கு உள்ளது இல்லைங்க, பஞ்சாயத்து தடம்ங்க. முப்பது அடி அகலம் பஞ்சாயத்து தடம்ங்க. பூமி வரைக்குமே பூமி வந்து த பஞ்சாயத்து தடை பேஸ்லேயே இருக்குதுங்க. கிட்டத்தட்ட நூறு அடிக்கு மேலே பஞ்சாயத்து தடை பேஸ் வருதுங்க இந்த இருபத்தி ஒரு சென்ட்டுக்குங்க. அருமையான பூமிங்க, செம்மண் பூமி, நூறு சதவீதம் வாஸ்துக்கு இருக்குதுங்க இந்த இடம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா குடியிருப்புக, விவசாயமும் எல்லாமே இருக்குங்க. இபி லைனும் பக்கத்தில் இருக்குங்க. நம்ம ஒரு வீடெல்லாம் கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா இபி லைன் உடனே எடுத்துக்கலாங்க. ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் கட்டுறதுக்கு சூப்பரான இடம்ங்க. குறைஞ்ச பட்ஜெட் இல்லைங்க. இந்த பட்ஜெட்டில் வந்து எங்கே தேடினீங்கனாலுமே இடம் அப்படிங்கிறது இல்லைங்க. ஒரு அக்ரிகல்ச்சர் ஏரியாவில் இருபத்தி ஒரு சென்ட்டுக்கு இந்த ஆறு லட்ச ரூபா பட்ஜெட்டுக்கு இடம்ங்கிறதே இல்லைங்க. இந்த இடம் வந்து உடனே சேல் ஆயிருங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா உடனே நீங்கள் கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் முடியுங்க. Nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, இந்த ப்ராப்பர்ட்டி நிற்காதுங்க. அருமையான இடத்துல இது அமைஞ்சிருக்குதுங்க. உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.